கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு வருஷத்துக்கு அப்புறம் கமலஹாசனும் மணிரத்னமும் சேர்ந்து உருவாக்கி இருக்கிற தக் லைஃப் படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. ஜூன் அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆக போகுதுன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். இதுல சிம்புவும் சேர்ந்து நடிக்கிறதால மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த படத்துக்காக நிறைய ஊருக்கு போய் ப்ரமோஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஒவ்வொரு ஸ்டேட்லயும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு சிட்டி மூணு சிட்டி போய் ப்ரமோஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இது இளைய தலைமுறை நடிகர்களுக்கு உண்மையிலே கமல்ஹாசன் கொடுக்குற ஒரு மிகப்பெரிய படிப்பினை. என்னன்னா அவங்க படத்துக்கு எவ்வளவு மெனக்கெடுறாங்க, தயாரிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் ப்ரமோஷனுக்காக எவ்வளவு பண்றாங்கிறது ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. இந்த நல்ல எடுத்துக்காட்டு இருக்கிறது என்னமோ நியாயம்தான். பட் ஆனா அங்க போய் என்ன பேசணுங்கிறதும் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிருந்தா நல்லா இருந்திருக்கும். இந்த மாதிரி அவர் போய் ஒரு இடத்துல பேச போக அது பெரிய சர்ச்சையாயிடுச்சு. தமிழ்ல இருந்து பிரிஞ்சு போனதுதான் கன்னடம் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லி அது அந்த மாநிலத்துல ஒரு பெரிய ஒரு சர்ச்சையை இப்ப கிளப்பி இருக்கு. அவங்க வந்து மன்னிப்பு கேட்டாதான் ரிலீஸ் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதாவது இப்ப இவரும் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அன்பு மன்னிப்பு கேட்காது அப்படின்றாரு. அன்பு மன்னிப்பு கேட்காதுதான், ஆனா வம்பு பண்ணா மன்னிப்பு கேட்டுதானே ஆகணும். இப்ப அந்த மாநிலத்துல பாத்தீங்கன்னா அங்க வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டருக்கு இது ஒரு பெரிய ஒரு ப்ராப்ளமா கிரியேட் பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட பத்து கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறதா ஒரு தகவல் வருது. பிளஸ் அந்த படத்தோட ப்ராஃபிட் வந்து அந்த மாநிலத்துல மட்டும் கிட்டத்தட்ட இருபது கோடி ரூபாய் வரும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த முப்பது கோடி ரூபாயுமே வந்து ஒரு பிளாக் ஆன மாதிரி தான் அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் ரொம்ப தலையில துண்டை வச்சு உட்கார்ந்துட்டு இருக்காருன்ற மாதிரி ஒரு கேள்வி. ஸோ அன்பு மன்னிப்பு கேட்காதுன்னு சொல்லி நம்ம விண்வெளி நாயகன் வேற சொல்லிட்டாரு. ஆனா அவங்க சும்மா விடுவாங்களா? சும்மாவே மெல்றவங்க அவல் பொறி கிடைச்சா மெல்ல தானே செய்வாங்க. இது எல்லாத்துக்கும் மேல அவங்க மாநில முதல்வரே வந்து இதுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்காருங்கும் போது அது எங்க கொண்டு போய் முடிய போகுதுன்னு தெரியல. மன்னிக்க தெரிஞ்சவன் மனுஷன், மன்னிக்க கேட்க தெரிஞ்சவன் பெரிய மனுஷன்னு நம்ம உலகநாயகனே சொல்லியிருக்காரு. உலகநாயகன் பெரிய மனுஷனா இல்லையாங்கிறது இந்த வாரத்துல தெரிய வரும். அவர் மன்னிப்பு கேட்டாதான் படம் ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஜூன் மாசம் மேட்டூர் டேம்ல தண்ணி திறந்து வர போற டைமு. தேவையில்லாத இந்த பிரச்சனை எல்லாம் எதுக்குன்னு தான் எனக்கும் புரியல. பொறுத்திருந்து பார்ப்போம்.